பகவானுக்கு நாச்சியார் வேஷம் இது எஞ்ஞானம் உண்டோ? ஸ்ரீரங்க நாச்சியார் தானே நாச்சியாராக இருக்க வேண்டும். ஒரு ஆண் பெண் வேஷம் இட்டுக் கொள்ளலாமான்னா அவருக்கு ஆசை, பெண் வேஷத்தோட காட்சி கொடுக்கணும்னு ஆசை. ஏன்னு மட்டும் சொல்றேன். பராசர பட்டர்னு எழுந்துருளி இருந்தார்னு சொன்னேன். அவர் எப்போதுமே ஸ்ரீரங்க நாச்சியார் பக்கத்துல தான் இருப்பாராம். நாம் தாயின் மடியில் ஒதுங்கினால் உறுதியாக நன்மை செய்வார், தகப்பன் மடியில் ஒதுங்கினால் கோபப்பட்டு தள்ளினாலும் தள்ளுவார். தீன்னு சொல்லுவீரே, ஸ்ரீரங்க நாச்சியாருக்கு தான் பெருமை. இன்னைக்கு பாரும், நான் எப்படி நாச்சியார் திருக்கோலத்தோட ஒரு காலை அமர்த்தி ஒரு காலை மடித்துக் கொண்டு ஒரு கையை ஒரு காலுக்கு மேலே வைத்துக் கொண்டு கிளி பிடித்துக் கொண்டு ரொம்ப ஆச்சரியமா பெருமாள் எழுந்துருளி இருந்தார். பட்டர் ஏற இறங்க தரிசித்தார். எல்லாம் பொருந்தி இருக்கிறது, நாச்சியார் ஆகட்டமே தான் இருக்கிறாய், ஆனால் பார்வையில் மட்டும் கோபம் தெரிகிறதே. நம் நாச்சியார் தாயாருடைய கருணை பார்வையை உன்னிடத்தில் காணோமே. நாச்சியார் விழிவிழிக்க போகாது. பெருமான் ராவணனையும் கொன்றாக வேண்டும், விபீஷணனுக்கும் அருள் புரிந்தாக வேண்டும், இரண்யகசிபுவும் முடித்தாக வேண்டும், பிரகலாதனையும் கை கொண்டாக வேண்டும். ஆக ஒரு பக்கம் கோபப்பார்வை, ஒரு பக்கம் அருட்பார்வை. ஆனா நாச்சியாருக்கோ இரண்டு பக்கங்களுமே அருட்பார்வை. வலது கண்ணும் அருள், இடது கண்ணும் அருள். அதை இன்னைக்கு நாம சேவிச்சுக்கலாம். நாச்சியார் திருக்கோலத்தில் பெருமான் தன்னை அவளாட்டமே காட்டிக்கொள்ள விருப்பப்படுகிறார். திருக்கண்கள்ல இருக்கிற கருணையை தவிர மத்த எல்லாம் ஒரே மாதிரி தான் பெருமான் இருப்பார்.